செல்வங்களுக்கு முதல் மூணு இடங்களை பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகளை வழங்கி சிறப்பிக்குமாறு நம்முடைய சிறப்பு விருந்தினர்களை அன்புடன் அழைக்கின்றேன். முதலாவதாக 12ஆம் வகுப்பு முதல் மதிப்பெண் 656 சி பிரசன்னா குமாரி. Third B. ஆறாம் வகுப்பு முதல் மதிப்பெண் என் ஹரிணி, சிக்ஸ்த் பி, 402. மாணவர்கள் உங்களை வாழ்த்துக் கொண்டிருக்கிறது. இதன் நிர்வாகம் சிறப்பாக இருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறது. Thank you sir. அடுத்து 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு 11B G முதல் மதிப்பெண், மூன்றாவது மதிப்பெண் 504. Thank you sir. செல்வங்களுக்கு பரிசுகளை வழங்கி சிறப்பிக்குமாறு ஒசூர் மாநகராட்சி கல்விக்குழு தலைவர். இரண்டாவது மதிப்பெண் ஸ்ரீ மேல்நிலைப் பள்ளி M Tejaswini, eighth D. A Kishore, ninth D, ninth E. M.
அடுத்ததாக 11ஆம் வகுப்பு SPCC Harini Abhilash. Reshma, Anusha, Ramachandran, Harish, Selva.
எல்லாருமே எதுக்கு நான் உங்களுக்கு மேடை மேல கொடுத்தது, நீங்களும் அதே மாதிரி மேடை மேல எல்லாருமே வாங்கணும். அந்த ஒரே ஒரு ரீசனுக்கு தான் மேடையில அவங்களுக்கு கொடுத்தது. Then 100% result next year எல்லா எவ்ரி கிளாஸஸ்க்கு இருக்கும், செக்ஷன், எவ்ரி செக்ஷனுக்கு இருக்கும். இப்போ 6th, 7th, 8th அந்த மாதிரி தான் கொடுத்துருக்குது. நெக்ஸ்ட் இயர் வந்து எல்லா எவ்ரி கிளாஸஸ்க்கு டாப் 3 இந்த மாதிரி தான் கொடுப்பாங்க. ஸோ எல்லாருமே அதுக்கு தயாரா இருக்கணும். ஓகேங்களா? இன்னைக்கு வந்து எத்தனையோ பணிகள் இருந்தாலுமே நம்ம ஸ்கூலுக்காக சீஃப் கெஸ்ட் வந்திருக்காங்க. பொல்யூஷன் போர்ட்ல இருந்து டிஇ சார் அவங்க வந்திருக்காங்க. எத்தனையோ வேலை இருக்கு sir, full busy slot. But ஆனாலுமே நம்ம ஸ்கூலுக்காக நான் எந்த நேரத்துலயும் நம்ம ஸ்கூலுக்காக இமிடியேட்டா என்ன இப்போ இல்லை, சின்ஸ் 10 இயர்ஸ்ல இருந்து இந்த ரூம் கட்டி கொடுக்கறதுல அந்த இடத்துல இருந்து என் பேரே சொல்லாதப்பா அப்படின்னு சொல்லி எங்களுக்கு எல்லாமே என்னென்ன தேவையோ நம்ம ஸ்கூலுக்கு எல்லாம் பண்ணி கொடுத்து சைலண்டா இருந்துருவாரு. என்ன இனிய நண்பன். Thank you sir. Then back போனா நிற்பாரு. இதுக்காக எல்லாருமே இவ்வளவோ பண்றாங்க. தென் அன்னைக்கு டே ஒன்ல இருந்து இந்த ஸ்கூல்ல என்னென்ன நிகழ்ச்சிகள் ஆனாலுமே டே ஒன்ல இருந்து நம்ம கூட டிராவல் பண்றாங்க. தென் நம்ம எஸ்எம்சி உண்மையிலேயே really great SMC team. Every day வந்து ரெகுலராக வந்து நீங்க விசிட் பண்றீங்க. Thank you for. ஏன்னா மெயினாக வந்து school management committee is more important for school developments. நீங்க எல்லாருமே டீமா நம்ம ஒர்க் பண்றது தான் ரியலி ரியலி ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குது. தென் இன்னைக்கு பேரண்ட்ஸ் எல்லாம் வந்திருக்கீங்க. ஜூஜுவாடி ஸ்கூல் எல்லாருமே பாக்குறீங்க. ஜூஜுவாடி ஸ்கூல் எப்படி இருக்குது? பக்கத்துலயே பிரைவேட் ஸ்கூல் இருக்குது. நீங்க எல்லாருமே ஃபீஸ் கட்டி போறாங்க பேரண்ட்ஸ். பாக்குறீங்க பிரைவேட் ஸ்கூல் எப்படி இருக்குது, ஜூஜுவாடி ஸ்கூல் எப்படி இருக்குது. வேற ஒண்ணு நம்ம கம்பேர் பண்றது வேண்டாம். டாய்லெட் போய் கம்பேர் பண்ணுங்க வேற ஸ்கூல். ஓப்பன் சேலஞ்ச் எல்லாருக்குமே. எல்லா பேரண்ட்ஸும் போய் பாருங்க. கவர்மெண்ட் ஸ்கூல் அப்படின்னா கவர்மெண்ட் ஸ்கூலா, government school, government school, government ஸ்கூல்னா நம்ம தெம்பா சொல்லணும், நம்ம பசங்க கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கிறாங்க அப்படின்னு. பேரண்ட்ஸ் எல்லாருக்குமே இது நோட் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டிலேயே, சாரி, இந்தியாவிலே தமிழ்நாடு வந்து எஜுகேஷன்ல டாப் 1ல இருக்குது இன்னைக்கு. அதுல வந்து நம்ம ஜூஜுவாடி ஸ்கூல், ஜூஜுவாடி ஸ்கூல் என்ன எதுக்கு நான் இது சொல்றேன்னா, அவ்வளோ க்ளீன் அண்ட் ஹைஜெனிக்கா இருக்குது. டாய்லெட் ஆயிட்டும், அப்புறமா கிளாஸ் ரூம்ஸ் ஆயிட்டும், ஸ்மார்ட் போர்ட்ஸ். ஸ்மார்ட் போர்ட்ஸ் எங்கே இருக்கும்? இன்டர்நேஷனல் ஸ்கூல்ல தான் இருக்கும். ஆனா நம்ம ஸ்கூல்ல இருக்குது. அதுல அதுல வந்து இன்னொன்னு வந்து நம்ம டீச்சர்ஸ், நம்ம எஸ்எம்சி டீச்சர்ஸ் ஆயிட்டும், அப்புறமா நம்ம பர்மனன்ட் டீச்சர்ஸ் ஆயிட்டும், உண்மையிலேயே ரியலி ஆல் டீச்சர்ஸ் உண்மையிலேயே ரொம்ப பெருமையா இருக்குது. உங்க பத்தி சொல்லணும் அப்படின்னா, அவங்க ஃபேமிலிஸை பார்க்கறது இல்ல, நம்ம ஸ்கூலு நம்ம குழந்தைங்க, அது ஸ்பெஷல் கிளாஸுக்கு சண்டை பிடிக்கிற ஒரே ஒரு ஸ்கூலு நம்ம ஜூஜுவாடி ஸ்கூல் தான். நான் எதுக்கானா 45 ஸ்கூல்லையும் நான் டிராவல் பண்றேன். அதுல ஜூஜுவாடி ஸ்கூல்ல வந்து ரொம்ப பெருமையா இருக்குது. அந்த அளவுக்கு டீச்சர்ஸ் ஹெச்எம் கிட்ட ஃபைட் பண்ணி எனக்கு ஸ்பெஷல் கிளாஸ் வேணும், எனக்கு ஸ்பெஷல் கிளாஸ் வேணும் அப்படின்னு. அது கவர்மெண்ட் ஸ்கூல்ல வந்து அது கிரேட் திங். அதுல நம்ம டீச்சர்ஸ் வந்து எக்ஸ்ட்ராடினரி. இன்னைக்கு பேரண்ட்ஸ் எல்லாருக்குமே நீ உங்களுக்கு சொல்றேன், 6ஆம் கிளாஸ்ல இருந்து 12ஆம் கிளாஸ் படிக்கிற குழந்தைங்களுக்கு அரசாங்கத்துல வந்து 7.5 கோட்டா ரிசர்வேஷன் இருக்குது. நீட்டு, ஜேஇ, அப்புறமா அவங்க இருந்தது, நம்மளால முடியாது, நம்ம குழந்தை ஆகாதுன்னு. இன்னைக்கு அந்த குழந்தைகிட்ட திறமை இருந்தால் அரசாங்கத்துல எல்லாமே அரசாங்கத்துல பாத்துக்கிறாங்க. சோ இந்த அளவுக்கு நம்ம மெயினா வந்து நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்ல தான் இந்த அளவுக்கு சலுகைகள் இருக்குது. இது எல்லாருமே நம்ம டீம், எல்லா பேரண்ட்ஸ், நீங்க மெயினா வந்து நம்ம ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டா உங்க வேலை முடியாது. என்னதான் டீச்சர்ஸ் என்னதான் ஸ்கூல்ல சொன்னாலுமே பேரண்ட்ஸ் உங்க பார்ட் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். வீட்ல வந்து கண்காணிப்பு வச்சுதான் ஆகணும். நம்ம ஸ்கூலுக்கு போயிட்டாங்க, நம்ம வேலை ஆயிடுச்சு, கம்பெனி ஆயிடுச்சு அப்படின்னு தயவு செஞ்சு அதை விட்டுட்டு மெயினா வந்து எல்லாருமே வீட்டுல குழந்தை என்ன பண்ணுது, ஏது பண்ணுது, ஸ்கூல்ல வந்து நீங்க டீச்சர்ஸை வந்து வீக்லி ஒன்ஸ் வந்து நீங்க கேட்கணும், என்ன பண்ணுதாங்க, ஏது பண்றாங்கன்னு. கொஞ்சம் நீங்க கண்காணிப்பு வச்சா கண்டிப்பா நம்ம கனவு 100% சக்சஸ் ஆகுது. ஏன்னா எல்லாரும் கனவு காணலாம், இன்ஜினியர் பண்ண ஆகலாம், டாக்டர் ஆகலாம், கனவு காணலாம். பட் என்னன்னா அவங்கள வந்து படிக்க வைக்கணும். ஸ்கூல்ல எந்த அளவுக்கு ஒர்க் பண்றாங்கன்னா நீங்க வீட்டுல கொஞ்சம் கோஆபரேட் பண்ணா 100% நீங்க எதிர்பார்க்கிற மாதிரி குவாலிட்டிஸ் கண்டிப்பா வந்துருது அந்த குழந்தை. ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு எல்லாருக்குமே சொல்றேன், உங்களுக்கு எல்லாருக்குமே இந்த மேடையில இருக்காங்க இல்லையா, இந்த மேடையில இருக்கவங்க எல்லாருக்குமே ஒரு காலகட்டத்துல என்ன பேக் போன்ஸ் யாரும் இல்ல, எல்லாருமே இங்க இருக்க முரளி பாபு சார் ஆயிட்டும், அப்புறமா ரவீந்திரன் சார் ஆயிட்டும், அசோக் ரெட்டி சார் ஆயிட்டும், தென் வெங்கடேஷ் சார் இருக்கா, எல்லாருக்குமே கருணாநிதி சார் ஆயிட்டும், உங்களுக்கு யாருக்கும் பேக் போன் இல்ல. எதுக்கு அப்படின்னா அவ்வளவு கஷ்டத்துல இருந்து எல்லாருமே படிச்சு எல்லாருமே இன்னைக்கு இந்த மேடையில உட்கார்ந்திருக்காங்க. நீங்களால் உங்களால கூட முடியும். Everything is possible. எழுதி வச்சுக்கிங்க, everything is possible. நான் ஒரு காலகட்டத்துல டிகிரிக்கு வந்து என்ன ஃபீஸ் கட்டுறதுக்கு வாய்ப்பே இருக்கல எங்க வீட்டுல. ஸோ அந்த நிலைமை வரக்கூடாது எந்த குழந்தைங்களுக்குன்றதுக்காக தான் நான் ஸ்கூல் குழந்தைங்களோட டிராவல் பண்றேன். Because of முடியும் உங்களாலையும். நீங்க எப்பவுமே எப்ப ஐயோ அவங்க எல்லாம் பெரிய ஆளுங்க பெரிய ஆளுங்கன்னு நினைக்காதீங்க.
எல்லாருமே அதே இடத்துல இருந்து தான் வந்தது. எங்களுக்கு எங்க ஃபேமிலியும் அதே ஃபேமிலி தான், உங்க மாதிரி தான். ஒன்றும் இல்லாத நேரத்துல தான் நாங்களும் வந்தது. இன்னைக்கு முடியும் நம்மளால அப்படின்னு மைண்ட்ல ஃபிக்ஸ் பண்ணிட்டு நீங்க டிராவல் பண்ணுங்க, உங்களால முடியும். முடியாதுன்னு வாழ்க்கையில எதுவுமே முடியாது. இன்னைக்கு நான் கம்பெனி ஆரம்பிக்கும் போது எல்லாமே சிரிச்சாங்க. இன்னைக்கு 1000 பேருக்கு நான் வேலை கொடுத்துருக்கேன். அதே மாதிரி தான் உங்களாலும் முடியும். Everything is possible எழுதி வச்சுக்கோங்க, முடியும். முடியாதுன்னா முடியாது. பட் எல்லாருமே dedication is more important. கஷ்டப்பட்டாதான் பலன் உண்டு. Without dedication nothing can be possible, never ever. உங்களால முடியும், படிக்க முடியும், படிங்க. கண்டிப்பா நீங்களும் ஒரு காலகட்டத்தில் இதே ஸ்கூல்ல வந்து you also be want to be a chief guest இந்த ஸ்கூல்ல. அதுதான் உங்களை எல்லாருமே எதிர்பார்க்கிறேன் நான். வித்தவுட் ஃபெயில் உங்களை நீங்க படிக்கிறதுக்கு ஆரம்பிச்சா கண்டிப்பா உங்களால சக்சஸ் பண்ண முடியும், முடியும், முடியும். This is age for studying. உங்களுக்கு தேவையானது எது வேணாலும் நீங்க கேளுங்க ஃபார் எஜுகேஷன். நான் உங்க பின்னாலே நான் இருக்கேன். பிளஸ் எஸ்எம்சி, நம்ம பிடிஏ எல்லாருமே நம்ம பேக் போனா நம்ம எல்லாருமே நிற்போம். Just for good cause எல்லாருமே வந்து நிற்போம். ஸோ படிக்கிறது தான் உங்க வேலை. படிக்கணும், படிக்கணும். Everything is possible எல்லாரும் மைண்ட்ல வச்சுக்கோங்க. எங்களால முடியும் அப்படின்னு டிராவல் பண்ணுங்க, முடியும். முடியாதுன்னு எதுவுமே முடியாது.
Maths teacher.
கீழே வந்து லிங்கத்துக்கும் கீழே பேஸ்மெண்ட்டுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா மெய்யெழுத்து, கீழே பேஸ்மெண்ட்ல இருந்து மேலே டாப் வரைக்கும் 216 உயிர்மெய் எழுத்து. கீழே லிங்க, இங்கே உள்ள லிங்கத்துலேருந்து நந்திக்கு 247 அடி இருக்கும். ஆயுத எழுத்து, மெய் எழுத்து, உயிர்மெய் எழுத்து, உயிர் எழுத்து, இதெல்லாம் சேர்ந்தது தான் 247. இது ரெண்டுத்துக்கும் அடி இருக்கும். ஃபர்ஸ்ட் லிங்கம் வந்து எப்படி உள்ள வச்சிருப்பாங்கன்னா, இந்த 5 அடி வந்து நாலும் வந்து கவர் பண்ணியிருப்பாங்க. அதுக்கப்புறமா தான் உள்ள லிங்கம் வச்சு இது வந்து கவர் பண்ணியிருப்பாங்க. ரெண்டாவது வந்து இந்த லிங்கம் வந்து வெயில்னால ஏன் கோபுரம் கீழே விழுகலை அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வெயில் வந்து எப்பயுமே கீழே இருந்து தான் இப்படி இருந்து தான் உதிக்கும். அப்போ இதுல இருந்து உதிக்கும் போது இதோடைய ரிஃப்ளெக்ஷன் வந்து இங்கே, இதோடைய ரிஃப்ளெக்ஷன் இங்கே, இதோடைய ரிஃப்ளெக்ஷன் இங்கே, அப்படியே பட்டு பட்டு மேலே வந்ததுமே சூரியன் இங்கே வந்ததுமே இங்கே மேலே இதோட இது வந்து சின்னதாக இருக்கும். அதனால இது இங்கே தான் இருக்கும். அதனால இதோடைய ஷேடோ வந்து கீழே விழுகாது. இந்த சுற்றி இருக்கக்கூடிய இடத்துல மட்டும்தான் இருக்கும். அதே ப்ராசஸ் தான் இந்த பக்கமும் அப்படியே ஸ்டெப் ஸ்டெப் ஸ்டெப்பாக வந்துச்சுன்னா அதே மாதிரி தான். ஆனால் கோபுரம் வந்து கீழே விழுகாது. இது வரையும் தான் ஷேடோ தெரியும், அதுக்கு மேலே தெரியாது.
Okay.